ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சர்க்கரைவள்ளிக்கிழங்கு வச்சு ரொட்டி செஞ்சு காமிச்சிருக்கேன். டயட்டில் இருக்கவங்க இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஹெல்த்தியானது, சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் சர்க்கரைவள்ளிக்கிழங்கை வேக வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆவியில் தான் எப்பவும் வேக வைப்பேன். உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா தண்ணிக்குள்ளே போட்டு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இவ்வளோ கிழங்கு நம்மளுக்கு தேவைப்படாது. இதில் கொஞ்சமாக தான் நம்ம எடுத்துக்கிட போகிறோம். கிழங்கு வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். சாஃப்டாக உள்ளே போச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். குத்தி பார்க்கும்போது ரொம்ப ஹார்டாக உள்ளே போச்சுன்னா இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓகே, இது நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனது பிறகு தோல் நீக்கி எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கை விட்டே நல்லா மசிச்சுக்கிடலாம். கை விட்டு மசிச்சா தான் ஒன்று போல் கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுக்கிடலாம். ஸோ இது நல்லா மசிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது கூட நம்ம கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ராகி மாவு சேர்த்துக்கலாம். ராகி பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராமுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வீட்டில் உள்ள மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிழங்கும் மாவும் பார்த்திங்கன்னா ராகி மாவு பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக சப்பாத்தி மாவு நம்ம பிசைவோம்ல அந்த பதத்துக்கு நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஃபஸ்ட்டே நிறைய சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். எப்போவும் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் தான் ஏதாவது வீட்டில் செஞ்சு வச்சுருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொட்டி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு தான் பிள்ளைங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் இருக்கவங்களும் இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி அவ்வளோ ஹெல்த்தியானது. சர்க்கரைவள்ளிக்கிழங்கு ராகி மாவு சேர்த்துருக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகும். மாவை நல்லா பசைஞ்சிட்டு மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து எனக்கு அரை மணி நேரம் ஆச்சு, இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் மாவு நல்லா ஊறி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பால் கவர் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிடலாம். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு உருண்டை பிடிச்சி இதை வந்து தட்டி எடுத்துடலாம் ரொட்டி மாதிரி.
கவர் ஃபுல்லாக இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. விரிசல் இல்லாமல் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு இதை வந்து அந்த கவரில் வச்சு கை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க ரொட்டி போல். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டும் போது ரொம்ப மெல்லுசாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் மீடியமாக தட்டிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கவருக்கு பதிலாக வாழையில் இருந்தால் கூட அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. என்கிட்ட வாழையில் இல்லாததுனால தான் கவர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, எனக்கு வந்து இந்த சைஸ்க்கு ரொட்டி போதும். ஏன்னா பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது பிள்ளைங்களுக்கு தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். அவங்க வந்து இந்த இதுக்கு மேலே அவங்க பெருசாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் சின்னதாகவே நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டேன். நீங்களும் பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ஒரு சின்ன ரொட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ரொம்ப ஹெல்தி. அவங்க சாப்பிட்ற வரைக்கும் இதில் பாதி ரொட்டி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ரொம்ப ஹெல்தி தான். கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஓகே, நான் ஏற்கனவே ஒரு பேன் காய வச்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து தோசைக்கல் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தட்டி வச்ச ரொட்டி இதோடய ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைட்லேயும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் வந்து ரொம்ப செவந்து வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வேக விட்டு எடுங்க. மேலேயும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயில் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே, இது ரெண்டு சைடும் நல்லா வெந்துச்சு, நான் எடுத்துக்கிடுறேன். ஓகே, இதே மாதிரி மீதி உள்ள ரொட்டியும் சுட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இதுக்கு சைட் டிஷ்லாம் அவ்வளோவா தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு சைட் டிஷ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சட்னி அரைப்பீங்களா, அதில் பச்சை மிளகா போட்டு நம்ம சட்னி அரைப்போம். அதை வந்து நம்ம துவையெல்லாம் அரைச்சிடலாம். பச்சை மிளகாக்கு பதிலாக நீங்கள் மிளகா வத்தல் யூஸ் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிங்க அப்படின்னா இந்த ரொட்டிக்கு வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெள்ளரிக்காயில் தயிர் போட்டு ரைத்தா செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம், டின்னராகவும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையானது, ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.